கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. நம்ம நாற்பத்தி ஐந்து தசகங்கள் நாராயணியத்தில் முடிச்சுட்டு இப்போ நாற்பத்தி ஆறாவது தசகம் மண்ணையும் விண்ணையும் தின்ற வாயை கொண்ட அந்த கமலனை பற்றின தசகம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதல் ஸ்லோகம், அயி தேவ புராகில த்வயி ஸ்வயமுத்தானசயே ஸ்தனந்தயே பரிஜ்ரும்பநதோ வியபாவிருதே வதனே விஸ்வம் அசஷ்டவல்லவி. அப்போ இதில் முதல் ஸ்லோகத்தில் முன்ன தேவதேவா நீர் முன்ன யசோதை மடியில் மல்லாந்து படுத்துண்டு பால் குடிச்சிட்டு கொட்டாவி விட்ட போது உம்முடைய திறந்த வாயில யசோதை உலகனைத்தையும் பார்த்தா இல்லையா? ஸ்தனந்தையே ஸ்தனத்தில் அவ பாலை அருந்திட்டு வதனே விஸ்வம் அசஷ்ட வல்லவி, விஸ்வத்தையே உலகத்தையே அதில் காண்பிச்சீர் இல்லையா அவளுக்கு அப்படின்னு சொல்கிறது அந்த முதல் ஸ்லோகம். புனரப்யத பாலகை சமம் த்வயி லீலா நிரதே ஜகத்பதே பலசஞ்சய வஞ்சன கிருதா தவ மிருத்போஜனம் உசுரர்பகாஹ. அப்போ மற்றொரு சமயம் ஜகத்பதியான ஜெகத்பதேன்னு அழைச்சிட்டு நீர் மற்ற பாலகர்களோட கூடி பழங்களை பறித்து விளையாடின்னு இருந்தேர். பாலகை சமம், உங்கள் வயசுடைய பசங்களோட விளையாடின்னு இருந்தேர். அவளை சேர்த்து வச்சுட்டு நீர் அவளை ஏமாற்றி எடுத்துட்டதுனால அந்த குழந்தைகள் கோபிச்சுண்டு உம்முடைய தாயார்கிட்ட மண்ணை தின்னதா கோள் சொன்னாங்க இல்லையா? மிருத் போஜனம் ஊசுரர் பகாஹா, அப்படி உன்னை நீ போஜனம் பண்ணினதா அவ சொன்னா இல்லையான்னு சொல்றது ரெண்டாவது ஸ்லோகம். அயிதே பிரளயாவதௌ விபோ க்ஷிதிதோ யாதி சமஸ்த பக்ஷினஹ மிருதுபாசனதோ ருஜா பவேத் இதி பீதா ஜனனி சுகோபசா. பிருத்திவி அப்போ முதலிய பஞ்சபூதங்களையெல்லாம் பிரளய காலத்தில் உண்டு விழுங்கின அந்த பிரபுவே சமஸ்த பக்ஷினக எல்லாத்தையுமே நீங்கள் பக்ஷணம் பண்ணினீள். அப்போது அப்படிப்பட்டவர் மண்ணை தின்னதுனால உமக்கு நோய் வரும்னு அந்த தாய் பயந்து கோபம் அடைஞ்சாளே, சுகோபசா உங்களுடைய சுகத்துக்கு ஏதாவது வந்துருமோன்னு பயம் அடைஞ்சாளே அந்த தாய் அப்படின்னு கேட்குறார். அயி துர்வினயாத்மகத்வயா கிமு மிருத்சா பதவத்ச பக்ஷிதா இதி மாத்ருகிரம் சிரம் விபோ விததாம் த்வம் பிரதி யக்ஞிஷே ஹசன்.
அப்போ அடடே அடங்காத பயலே, குறும்புக்காரா, வினயாத்மக துர்வினயாத்மக, இப்படி ஒரு குறும்பா இருக்கியே அப்படின்னுட்டு உங்களை கேட்டுட்டு உன்னால் அங்கே மண்ணு தின்னப்பட்டதா என்ன சொல்லு அப்படின்னு அந்த தாயார் மிரட்டினப்போ பிரபுவான நீர் வெகுநேரம் சிரிச்சுட்டு அவ சு சொன்னது அது பொய்யன்னுட்டு சத்தியம் பண்ணினீரே சுவாமி அப்படின்னுட்டு சுவாமி பண்ணத்தை சொல்கிறார் இந்த நாலாவது ஸ்லோகத்தில். அடுத்து அஞ்சாவது ஸ்லோகம். அயிதே சகலைர்வினிச்சிதே விமதிஷ்சேத் வதனம் விதாரியதாம் இதி மாத்ருவிபத்சிதோ முகம் விகசத் பத்மநிபம் வியதாரயஹ. சகலைர் எல்லாராலையும், அடடே எல்லாராலையும் உறுதியாக சொல்லப்பட்டிருக்க, நீ ஒப்புக்காட்டா வாயை தர அப்படின்னு தாயார் மிரட்டினாலே, அப்படி மிரட்டின போது மலர்ந்த கமலம் போன்ற அந்த வாயை திகர திறந்து காட்டினீரே. பத்ம நிபம் வியதாரயக, அந்த வாயை திறத்தினேலே அப்படி காட்டினேலே அந்த பத்மமான அந்த வாயை அப்படின்னு சொல்கிறது இந்த அஞ்சாவது ஸ்லோகம். அயி மிருளல்லவ தர்சனோத்சுகாம் ஜனனீம் தாம் பகுதர்ப்பயன்னிவ பிரத்பிருதுவீம் நிகிலாம் ந கேவலம் புவனான் யப்ய கிலான்யதீத்ருசஹ. அப்போ உம்முடைய வாயில சிறிதளவாவது மண் இருக்கும்னு எதிர்பார்த்த அந்த தாய் ரொம்ப திருப்தி செய்கிறவர் போல மண்ணுலகம் மட்டும் இல்லை எல்லா உலகத்தையும் காண்பிச்சுட்டேர். பிருத்வீம் நிகிலாம் ந கேவலம் புவனான், அந்த உலகத்தையே நீங்கள் அப்படி காமிச்சுட்டேலே அந்த வாய்க்குள்ள அப்படின்னு அந்த ஆறாவது ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. தொடர்ச்சியை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ.